பிரபல நடிகை நிவேதா பெத்துராஜுக்கு பல கோடி இந்த ஒரு பிரபலம் செலவழித்ததாக சில தகவல்கள் வெளிவந்த நிலையில தான் தற்பொழுது இது குறித்து அந்த சம்பந்தப்பட்ட நடிகையே அவங்களுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. இப்ப இதுதான் ரசிகர்கள் மத்தியில தொடர்ந்து பேசப்பட்டும் வருது. அதாவது மதுரையில பிறந்திருந்தாலும் தன்னுடைய 11வது வயது முதல் துபாயில் வாழ்ந்து வரக்கூடிய நடிகை தான் நிவேதா பெத்துராஜ். கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியான ஒரு நாள் கூத்து என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் ஹீரோயினாகவும் அறிமுகமானார். கடந்த 2017ஆம் ஆண்டு pothuvaga en manasu thangam என்கிற திரைப்படத்தில் பிரபல அரசியல் தலைவரும் மற்றும் முன்னாள் நடிகரும் மற்றும் தற்போதைய அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடன் சேர்ந்து நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் பயணித்து வரும் அவர் குறித்த தகவல்களை சில தினங்களுக்கு முன்னர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேசிய பிரபல அரசியல் விமர்சகரும் மற்றும் பத்திரிகையாளருமான சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியிருந்தார். அதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தீவிர ரசிகை ஒருவருக்கு துபாயில் 50 கோடி மதிப்பில் வீடு ஒன்றை வாங்கி கொடுத்திருப்பதாகவும் கூறினார். அது மட்டுமின்றி அந்த ரசிகை வேறு யாரும் அல்ல, நிவேதா பெத்துராஜ் தான் என்றும் அந்த பேட்டியில் வெளிப்படையாகவும் பேசியிருந்தார். அவருடைய இந்த பேட்டி பெரிய அளவில் சர்ச்சையாகிய நிலையில் இந்த விஷயம் குறித்து தற்பொழுது மனம் திறந்து பேசியுள்ளார் நடிகை நிவேதா பெத்துராஜ். இது குறித்து அவர் வெளியிட்ட தனது எக்ஸ் பக்கத்தில், கடந்த சில நாட்களாக எனக்காக பெருந்தொகை செலவிடப்பட்டதாக ஒரு தவறான செய்தி வலம் வந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன் அப்படின்னும், முதலில் இது குறித்து பேச வேண்டாம் என்று அமைதியாகத்தான் இருந்தேன். ஆனால் ஒரு விஷயம் குறித்து பேசும் முன் அதன் உண்மைத்தன்மை அறியாமல் இப்படி ஒரு பெண்ணின் வாழ்க்கையை அழிக்க அவர்களுக்கு எப்படி மனம் வருகிறது என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னும், இது கடந்த சில நாட்களாகவே எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலை தருகிறது. தயவு செய்து இது போன்ற தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னும், நான் மிகவும் கட்டுக்கோப்பான குடும்பத்திலிருந்து வந்தவள். என்னுடைய 16வது வயதிலிருந்தே எனக்கான செலவுகளை நானே பார்த்து கொள்ளும் அளவிற்கு என்னை என் பெற்றோர்கள் வளர்த்துள்ளனர் அப்படின்னும், நாங்கள் கடந்த 20 ஆண்டு காலமாக துபாயில் தான் வசித்து வருகிறோம், இன்னும் அங்குதான் வசித்துக் கொண்டிருக்கிறோம். திரைத்துறைக்கு நான் வந்த பொழுதும் கூட யாரிடமும் எந்த தயாரிப்பாளரிடமும் இயக்குனரிடமும் அல்லது ஹீரோவிடமும் நேரில் சென்று நான் வாய்ப்புகள் கேட்டதில்லை. நான் நடித்த 20க்கும் மேற்பட்ட படங்கள் எல்லாமே என்னை தேடி வந்த வாய்ப்புகள் தான். துபாயில் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் நாங்கள் வாடகை வீட்டில் தான் வசித்து வருகிறோம். மேலும் இந்த விஷயத்தை நான் சட்டப்பூர்வமாக எடுத்து செல்ல விரும்பவில்லை. காரணம், பத்திரிகையாளர்களிடம் இன்னமும் கொஞ்சம் ஈரம் அவர்கள் மனதில் மீதம் இருக்கும் என்று நினைக்கிறேன் அப்படின்னும், தொடர்ச்சியாக என்னை குறித்த அவதூறான செய்திகளை அவர்கள் பரப்ப மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். பத்திரிகையாளர்கள் என்னை குறித்து சில செய்திகளை எழுதும் முன் அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து எழுதுமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். உண்மை என்றுமே வெல்லும் என்றும் அந்த ஒரு பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு பதிவை பார்த்த பலரும் அப்படி நடிகை நிவேதா பெத்துராஜுக்கு ஆதரவாகவும் பேசி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
நான் தான் மோதியன் குடும்பம். நான் தான், நான் தான்.
யார் யாருமே இல்லாம இருக்காங்களோ, யார் அனாதைகளாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த மோடியை சேர்ந்தவர்கள், மோடி அவங்களுக்கு சொந்தமானவன் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேடையில பேசும்பொழுது ரொம்பவே எமோஷ்னலா பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. அதாவது நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு பல விஷயங்களை பொதுமக்களிடையே பேசியிருந்தாரு. அப்படிதான் தேசத்தின் விவசாயிகள், தேசத்தின் ஏழை மக்கள் தாம் என் குடும்பம் சொந்தங்கள், அதனால் நான் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்க அவர்களின் உரிமைகளுக்காக நான் என்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறேன் அப்படின்னும், யார் யாருமே இல்லாதவர்களோ, யார் நிராதரவாக இருக்கிறார்களோ, யார் அனாதைகளோ அவர்கள் அனைவரும் இந்த மோடியை சேர்ந்தவர்கள், மோடி அவர்களுக்கு சொந்தமானவன் அப்படின்னும், என்னுடைய பாரதம் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. நேற்றைய தினம் அது மட்டுமல்லாம தொண்டர்களிடையே பேசும்பொழுது திமுக அரசை கடுமையாக விமர்சித்தும் பேசியிருந்தாரு. அப்படி பேசும்பொழுது என்னன்னா, அதாவது இதுவரைக்கும் தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வரக்கூடிய எல்லா திட்டங்களையுமே திமுக அரசு தொடர்ந்து எதிர்த்து வருகிறது அப்படின்னும், தமிழகத்துல போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதால வருங்கால சந்ததியினர் குறித்து எனக்கு கவலை ஏற்பட்டிருக்கு, தமிழகத்துல பெற்றோருக்கு உள்ள அதே கவலை என் மனதையும் கடுமையாக இருக்கு அப்படின்னும், பாஜகவை தமிழக மக்கள் ஆதரித்தால் போதைப் பொருளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும், இது மோடியினுடைய கேரண்டி அப்படின்னும் பேசியிருந்தாரு. தமிழகம் வளர்ச்சி அடைவதற்கான அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும், வளர்ச்சி அடைந்த தமிழகம் வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்கு அடிப்படையாக இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது புயலின் போது சென்னை மக்கள் துயரங்களை அனுபவித்த போதும் பாலும் தேனும் பாய்வதாக திமுக அரசு பேசியது, மானியங்கள் மக்களுக்கு நேரடியாக செல்வதுதான் திமுகவுக்கு வருத்தம் அப்படின்னும், தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசு ஒதுக்கும் பணத்தை கொள்ளடிக்க விடமாட்டோம், திமுக கொள்ளையடித்த பணம் திரும்ப வசூலிக்கப்பட்டு தமிழ்நாடு மக்களுக்காகவே செலவிடப்படும், இது மோடி கொடுக்கும் கேரண்டி அப்படின்னு மேடையில பேசியிருந்தாரு. இதை கேட்டதுமே அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகமடைந்திருந்தாங்க. அது மட்டுமில்லாம இன்று தேசம் முழுவதும் ஒரே குரல் எடுத்து நான் மோடியின் குடும்பத்தை சேர்ந்தவன் என்று கூறுகின்றன அப்படின்னு பேசியிருந்தாரு. தொடர்ந்து என்ன கூறுகிறது அப்படின்னு தொண்டர்களிடையே கேட்டபொழுது, நான் தான் மோடியின் குடும்பம், நான் தான் மோடியின் குடும்பம் அப்படின்னு அங்கிருந்த எல்லா தொண்டர்களுமே அவங்களுடைய குரலை எழுப்பினதுமே அந்த அரங்கமே அதிர்ந்தது. அது மட்டும் இல்லாம திமுகவும் இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் குடும்பத்திற்கு முன்னுரிமை என்கின்றன, ஆனால் மோடி சொல்றேன் தேசத்திற்கே முன்னுரிமை அப்படின்னு பேசியிருந்தாரு. 16 வயதில் நான் குடும்பத்தை விட்டு வெளியேறியது இந்த தேசத்திற்காகவே அப்படின்னும், இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஊழலில் ஊறிப்போய் குடும்ப அரசியலில் ஈடுபட்டுள்ளன, இன்று உச்சநீதிமன்றம் அளித்திருக்கும் தீர்ப்பால் அவர்கள் கப்பல் கவிழ்ந்து விட்டது போல சோகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு மேடையில பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தாரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.